அல்லப்பட்டியில வந்து அந்த சசிகுமாரன் தம்பிக்கு கடலட்டை பண்ண கொடுக்கலாம், எங்களுக்கு ஆட்சேபனை இல்லாத நாங்கள் வந்து மறுப்பு தெரிவிக்கல. ஆனால் ஆய்வின் அடிப்படையில கொடுங்க. யாருண்டாலும் சரி ஆய்வின் அடிப்படையில் ஒரு நேரா நிறுவனம் வந்து ஆய்வு செய்து இதுல வந்து கடலட்டை பண்ண கொடுக்கலாம், மற்ற தொழிலாளிக்கு பாதிப்பு இல்லாமல் ரீதியில் நீங்கள் கொடுங்க. டிஎஸ் இந்த கடிதத்தையோ அல்லது ஆர்டிஎம் கடிதத்தை வச்சுக்கொண்டு அங்கே அட்டை பண்ண கொடுக்கலாம். அதை நீங்கள் வழியா தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். டாக்டர் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா அவர்களை நீங்கள் வடிவா தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். நீங்கள் வந்து உடனடியாக நீங்கள் நேரா நிறுவனத்தோட கதையுங்கோ, நேரா நிறுவனம் ஏன் ஆய்வு செய்யலை, இந்த கடலில் ஆய்வு செய்யுங்கோ, செய்து இந்த தம்பி கட்ட பண்ண கொடுக்கலாமோ கொடுக்கலாம்னு சொன்னா கொடுங்க. ஆனால் மற்ற தொழிலாளி பாதிக்கக்கூடாது. இன்னும் ஒரு தொழிலாளியால் தொழில் செய்யலாம்னு சொன்னால் அவன் தொழிலை வந்து பாதிச்சோ அல்லது அவன் தொழில் செய்கிற இடத்துல வந்து அட்டை பண்ண கொடுக்கலாது. அவருக்கென்று ஒதுக்கப்பட்ட ஒரு இடம் வேறு ஒரு இடத்தை காட்டி அங்கே கடத்தொழில் இருக்குத்தானே, கடத்தொழில் சங்கம் இருக்கு, அவியலை கூட்டிக் கொண்டு இந்த இடம் யார்ட்ட இடம், இது யார் தொழில் செய்யலையோ தொழில் செய்யலையோ, தொழில் செய்யாத இடம் என்று சொன்னால் அதில் ஆய்வு செய்து நீங்கள் அதில் பண்ணையை கொடுக்கணும். அதை விட்டுட்டு சும்மா டிஎஸ் இந்த கடிதத்தையும் நீதித்துறை இந்த கடிதத்தையும் வச்சு கொண்டு கொடுக்காங்க. கூட்டி கொண்டே அந்த சிறு தொழிலாளர் பாரம்பரிய தொழிலாளர் பெருட்டி உருட்டி கண்ணாடிக்கு வச்சுட்டு குடிக்கிறதா தெரியும் தானே, நாங்கள் ஆட்டி ஆக்கலன்னு சொல்லி பெருட்டி இருக்கிறதெல்லாம் கூடாத விஷயம். நீங்கள் ஒரு அரசாங்க உத்தியோகத்தர் மேர் இன்னும் ஒருத்தரை அடிபணியை வச்சு வந்து அவன் இடத்துல வந்து கடலட்டை பண்ண கொடுக்கிறது ஒரு நாகரிகமற்ற செயல். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். தயவு செய்து அப்படியாக அந்த செயலில் ஈடுபடாங்க. அதே மாதிரி தான் எம்பிபி என்பிபி இந்த அரசாங்கத்தின் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் இன்றைக்கு வடமராட்சி கிழக்கில் போய் ஒரு ஒரு படம் ஒன்று ஓடி போட்டு வந்தவர், ஒரு பிலிம் ஒன்று காட்டினவர், டிராக்டர்ல ஏறி அந்த பாதையெல்லாம் தண்ணிக்குள்ள போய் பள்ளத்துக்குள்ள விழுந்து ஒலிம்பி எல்லாம் வந்தவர். உண்மையின்படி நீ படம் காட்டுனியோ படம் காட்டலையோ அது உனக்குத்தான் தெரியும். உண்மையின்படி நீ சரியான ஒரு மக்கள் இந்த கரிசனை உள்ள ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்று சொன்னால் உடனடியாக கட்டக்காட்டில இருந்து வண்ணாங்குளம், நல்லெண்ணி தொடுவா, பூனத்தொடுவா, சுண்டிக்குளம் வரையும் அந்த ரோட்டை போட்டு கொடு. அந்த மக்கள் படுற கஷ்டம் அந்த மக்களுக்கு தான் தெரியும். ஆனால் தொழில் தொழிலுக்கு போய் வர முடியாத கஷ்டப்படுறாங்க. இன்றைக்கு கடல் ஏறு மகனுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் அவனை கொண்டு ஆஸ்பத்திரிக்கு வர்ற அவன் செத்துருவான். அப்படியா கொஞ்சம் நிலைமை இந்த ரோடு கிடக்குது. அப்ப நீ அது ஏற்கனவே போய் இந்த ரோட்டை பார்த்துருக்கிற, டிராக்டர்ல மக்களோட போய் ஏறி இறங்கி பள்ளம் வழியா மழை தண்ணிக்குள்ள போயிருக்கிற. தயவு செய்து இளங்குமரன் அவர்களே, நீங்கள் போய் பார்த்த அளவில் அங்க படம் காட்டுறதோட விட்டுட்டு அதுக்குரிய செயல் தட்டுல இறங்குங்க. கட்டக்காட்டுல இருந்து அந்த ரோட்டை போட்டு கொடுங்க. முதல் கிரவரி அடிங்க, கிரவரி அடிச்சு விட்டு பிறகு நீங்கள் ரோட்டை போடுங்க. அந்த கிரவரி அடிச்சு விட்டாலே அந்த மக்களுக்கு எவ்வளவு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும். இன்றைக்கு அந்த உண்மையா அந்த ரோட்டில் போய் பார்த்தா தான் தெரியும். நீ போனி அந்த டிராக்டர்ல ஏறி போனி, தயவு செய்து அதுக்கு போங்க, அதை செய்துங்க, செய்து கொடுங்க மக்களுக்கு. அதை விட்டுட்டு நாங்கள் அரசாங்கம் எங்கள் இந்த அரசாங்கம் தான் சொல்லி மாறு தட்டி கொண்டு தெரியாங்க. தேவையில்லாத வசனங்களை பாவியாமல் மக்களுக்கு எது தேவையோ அதை போய் இந்த மக்களுக்கு எந்த குறை நிறை இருக்கோ அந்த குறைகளை பார்த்து அதை தெரியும், அதை உடனடியாக நிவர்த்தி செய்யுங்க. அதை விட்டுட்டு சும்மா இந்த பேஸ்புக்கிலையும் இந்த மீடியாவிலையும் கதை கட்டி கொண்டு இருக்காங்க. அல்லது நாங்கள் டிராக்டர்ல போய் எங்கே பார்த்துறாங்க இங்கே பார்த்தாலும் படம் காட்டாங்க. செயல இறங்குங்க, செயல இறங்கி மக்களுக்குரிய செயல் திட்டத்தை செய்யுங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கு எங்கள் இந்த நீதிவளத்துறை நீதிவளத்துறை பணிப்பாளர் நாயகம், கௌரவ கடத்தொழில் அமைச்சர்கள், அடுத்தது எங்கள் இந்த யாழ் மாவட்ட நீதிவளத்துறை உதவி பணிப்பாளர், தயவு செய்து இனிமேல் வெளி மாவட்டக்காரருக்கு இந்த அட்டை தொழிலுக்கு தயவு செய்து அனுமதி வழங்க வேண்டாம். தயவு செய்து கூட நாங்கள் கெஞ்சி கேட்கிறோம், வெளி மாவட்டத்திலிருந்து வார ஒருத்தருக்கும் கடலட்டை பண்ணைக்கு அனுமதி வழங்க வேண்டாம். நீங்கள் விரும்பினா யாழ் மாவட்டத்தில் இருக்கிற யாருக்கும் கொடுக்கும், அதுல எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை. இன்றைக்கு நாங்கள் இதால படுற துன்பம் எங்களுக்கு தான் தெரியும். இன்றைக்கு அஞ்சூறு ரூபா போட்டுல இரவு இரவா கடல்ல இறங்கி நாங்கள் படுற கேவலம் எங்களுக்கு தான் தெரியும். இன்றைக்கு ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறீர்கள், பதினாலு தொழில் தடை, பதினாறு தொழில் தடை என்று இதுவரையில் ஒரு தொழிலும் தடை இல்லை. இன்றைக்கு டோலர், இன்றைக்கு உள்ளூர் டோலர் சுருக்கு வலைக்கு முடிவு காண்றோம், அதுக்கு பிறகுதான் மற்ற தொழிலை தடை செய்யக்கூடிய நடவடிக்கை எடுக்கப்படும். அதை விட்டுட்டு டோலரையும் அதுக்கு அழிவு தொழிலை விட்டு கொண்டு மற்ற தொழில்களை வந்து தடை செய்கிறது அது வந்து ஒரு கேவலமான செயல். தயவு செய்து இதுல கவனத்தில் எடுக்கணும். பணிப்பாளர் நாயகம் டி டிஜி, அடுத்து கடத்தொழில் அமைச்சர், அடுத்து யாழ் மாவட்ட நீதித்துறை உதவி பணிப்பாளர், உங்களை நாங்கள் கேட்டுக்கொள்வது தயவு செய்து இனிமேல் தன்னும் இந்த வெளி மாவட்ட தொழிலாளர்களுக்கு இங்கே அனுமதி கொடுக்க வேண்டாம், அட்டைக்கு அனுமதி கொடுக்க வேண்டாம். நீங்கள் அட்டைக்கு அனுமதி கொடுக்கிறதால இன்றைக்கு எங்களை தொழிலாளர்கள் முற்றுக்கு முழுதாக பாதிக்கப்படுறார்கள். விரும்பினா யாழ் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு சில ஆட்களுக்கு கொடுக்கும். நீங்கள் அதை பற்றி யாரு கொடுக்கிறவங்களுக்கு யாழ் மாவட்டத்தில் யாரு கொடுத்தாலும் அதை பற்றி எங்களுக்கு பிரச்சனை இல்லை, நாங்கள் அதை கேட்கவும் வரையில்லை. ஆனால் தயவு செய்து வெளி மாவட்டக்காரருக்கு இனிமே தன்னும் இந்த அட்டைக்கு வாராக இந்த பொசிஷனை கொடுக்காமல் அதை நிறுத்துங்க. உங்களை நாங்கள் கேட்டுக்கொள்றது அதுதான். இன்றைக்கு அதே மாதிரி தான் இன்றைக்கு இந்த மாதிரி இருக்கும். நாங்கள் வர்ற கேவலம் இன்றைக்கு எங்கள் கடத்தொழில சட்டங்களை நடைமுறைப்படுத்தாமல் நாங்கள் அன்றையிலிருந்து இன்றைக்கு கேட்கிறோம் தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு இரண்டாம் இலங்கை சட்டத்தை உடனடியாக நடைமுறைப்படுத்த சொல்லி ஏதோ ஒரு கடிதம் ஒன்று எல்லா இடங்களுக்கும் சங்கங்களுக்கு அனுப்பப்பட்டது, சில சங்கங்களுக்கு அனுப்பப்பட இல்லை. பதினாலு தொழில் தடை, பதினாறு தொழில் தடை என்று. ஆனால் இன்றைய வரையும் தடை செய்த மாதிரி எங்களுக்கு தெரியல. அவனவன் அந்த தொழிலை தான் செய்து கொண்டிருக்கிறான், செய்கிறவன் அந்தந்த தொழிலை செய்து கொண்டான் இருக்கிறான், நடக்கிறது நடந்து கொண்டான் இருக்குது. ஆனால் பேரளவிலையும் கடிதம் அனுப்பினவளையும் கிடக்கு. எப்ப தொழில் தடை, இந்த இந்த எத்தனையாம் மாசம் எத்தனையாம் தேதியில இருந்து இந்த தொழில் தடை செய்தால் நாங்கள் அதுக்கு நடவடிக்கை எடுப்போம், எந்த மாதிரி ஒரு இதுவும் இல்லை. சும்மா ஒரு கடிதத்துல கிடக்குது இந்த இந்த தொழில் தடை என்று சொல்லி, அதுவும் முக்கியமான குறிப்பிட்ட ரெண்டு மூணு தொழில் தடை என்று போட்டுட்டு மிச்சம் எல்லாம் கிடக்கு பதினாலு தொழில் தடை என்று சொன்னா இது என்ன இது நடைமுறை என்று சொன்னா நடைமுறையை சரியான முறையில செய்யணும், இல்லை என்றால் செய்யக்கூடாது, பேசாம விட்டுட்டு.